நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 48 சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. குறைந்த விலையில் திண்டுக்கல் மாவட்டத்தில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொளியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல்லிருந்து கோவிலூர் போகிற வழியில் கோவிலூருக்கு அருகில் தாங்க இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2 ஏக்கர் 48 சென்ட்டுங்க விவசாய பூமிங்க. அருமையான செம்மண் நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. ஊருக்கு மிக அருகில் அமைந்துள்ள விவசாய பூமிங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா சுற்றியும் விவசாய பூமி தாங்க அமைஞ்சிருக்கு. நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க, நல்ல பாதை வசதியுடன். நம்ம நிலத்தில் ஒரு கிணறு இருக்குங்க. ஊருக்கு அருகாமையிலேயே அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 2 ஏக்கர் 48 சென்ட் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல தண்ணீர் வசதியுடன் பூமி விற்பனைக்கு கிடச்சிருக்குங்க. அதுவும் குறைஞ்ச விலையில். நிறைய பேர் கம்மி விலையில் நிலம் வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. இது ஒரு நல்ல சந்தர்ப்பங்க, இதை பயன்படுத்திக்கங்க. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி குத்தகைக்கு விடுறதுனாலும் விட்டுறலாங்க, வருமானம் வந்துகிட்டே இருக்குங்க. இல்லை நீங்கள் வாங்கி விவசாயம் பண்ணுறதுனாலும் ஜம்முன்னு பண்ணலாங்க. ரொம்ப அருமையான நிலம், நல்ல தண்ணீர் வசதியுடன் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கிணத்துலையும் தண்ணி பார்த்தீங்கன்னா மேலாப்புலேயே இருக்குங்க. 365 நாட்களும் நீர் கிட்டக்கூடிய பூமி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. அருமையான செம்மண் பூமிங்க. சமீபத்தில் தாங்க சர்வேயர்லாம் கூப்பிட்டுட்டு வந்து நிலத்தை அளந்து கல்லெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அது போக நிலத்தோட டாக்குமெண்ட்ஸு, பட்டா, சிட்டா, மூலப்பத்திரம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2 ஏக்கர் 48 சென்ட்டுக்கும் சேர்ந்து 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 2 ஏக்கர் 48 சென்ட்டு பூமிங்க, மொத்தமாக 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.